அனைவருக்கும் வணக்கம். நம் தெளிவோம் சேனலை பார்த்து தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக குடிக்கின்ற நபர்களுக்கு வயிறு பெரிதாக வீங்கியிருக்கும். அவருடைய வயது, உயரம், எடைக்கு ஏற்றாற் போல வயிறு அமைப்பு இருக்காது. வயிறு மிகவும் பெரிதாக வீங்கியிருக்கும். மருத்துவமனைகளுக்கு சென்றால் இப்படிப்பட்ட நோயாளிகளை நாம் எளிதாக காணலாம். இதற்கு காரணம் அவர்கள் குடிக்கின்ற மதுவாகும். இந்த நோயாளிகளை அசிட்டிஸ் என்று மருத்துவர்கள் அழைக்கிறார்கள். இந்த அசிட்டிஸ் நோயுடைய குடிக்கின்ற நபர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். வயிறு வீங்கியிருக்கும். அவர்களுக்கு அந்த கல்லீரல் பாதிக்கப்படுகிறது முதல் நிலையில். அதனால் சீரான இரத்த ஓட்டம் இருக்காது. கல்லீரலில் சீரான இரத்த ஓட்டம் இல்லாததால் அந்த கல்லீரல் சுரக்கக்கூடிய புரத சத்து இருக்காது, வெளியே வராது. அல்புமின் என்ற அந்த புரத பொருள் சுரக்காமல் அவர்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். இதனுடைய விளைவுகள் என்ன என்று பார்த்தால், ஒன்று வயிறு வீக்கமாக இருக்கும், கணுக்கால் கால் வீங்கி இருக்கும், இவருடைய உடல் அதிகமாக எடை கொண்டதாக இருக்கும், பசி இருக்காது, சாப்பிட தோன்றாது, சாப்பிட்டாலும் குமட்டல் என்ற அந்த ஒரு உணர்வு இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு அந்த உடல் எடை காரணமாக உடல் எடை கூடியிருப்பதால் மூச்சு திணறலும் ஏற்படும். இப்படி பலவிதமான இந்த சிரமங்களுக்கு ஆளாகி இருப்பவர்கள் இந்த அசிட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படுகிற குடி நோயாளிகள். இந்த நோயாளிகளுக்கு தகுந்த உரிய நேரத்தில் மருத்துவம் எடுத்துக்கொண்டால், மருத்துவரை சந்தித்து அதற்கு ஏற்றவாறு சிகிச்சைகளை மேற்கொண்டால் இந்த அசிட்டிஸ் உடல் பருமன் கொண்ட வயிறு வீங்கியிருக்கிற இந்த நோயாளிகளை காப்பாற்ற முடியும். ஏனென்றால் இந்த நோயாளிகளுக்கு அந்த கல்லீரல் வேலை செய்யாததால், கல்லீரலுக்குள் இரத்த ஓட்டம் சீராக இல்லாததால் அவருடைய வயிற்றுக்குள் சிறிது சீராக தண்ணீர் தேங்க ஆரம்பிக்கும்.
இந்த தேங்கிய தண்ணீர் மிகவும் வீச்சமுள்ளதாக இருக்கும். பெரிய ஒரு ஊசியை கொடுத்தால் மருத்துவர்கள் இந்த நீரை வெளியேற்றி எடுப்பார்கள். பெரிய ஒரு சிரமம். எனவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக நாம் மருத்துவரை அணுக வேண்டும். அந்த ஆரோக்கியமான நலவாழ்வை அவர்கள் தேடிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக குடிநோயாளிகள் இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டிருந்தால் கூட அவர்களே மருத்துவரிடம் செல்ல மாட்டார்கள். அப்ப குடும்பத்தார் மிகுந்த அக்கறை கொண்டு அவரை சிரமப்பட்டு மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த உகந்த மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.